ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம வீடியோக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். யாரோட நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னா நம்ம நாதா நாதா சுரேஷ் அவங்க நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். அவங்க கோயம்பேடு கிட்ட கார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டாங்க. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். போயிட்டு வரட்டா? பாய். வரேன் பரத், வரேன் சத்தி. கோயம்பேடு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வந்துட்டோம். கோயம்பேட்டில் வந்து இந்த நாதா ஹோட்டலுக்கிட்ட வெயிட் பண்ண சொன்னா போல். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நாதன் ஹோட்டல் வந்துட்டோம். நாதா எங்கடா அப்படின்னு கேட்குறேன். வந்துட்டுருக்கேன் மாமா பக்கத்துலன்னா. சரி, அதுக்குள்ளே நாதன் ஹோட்டலில் ஒரு டிஃபன் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிட்லான்னு நாதன் ஹோட்டலில் போய் உக்காந்தா தோசை நூற்றி இருபது ரூபான்ட்டாங்க. அப்புறம் நம்ம பட்ஜெட்டுக்கு அது கட்டுப்படி ஆகாது. பக்கத்தில் வந்த தள்ளுவண்டி, தள்ளுவண்டியில் இதுவும் ஹோட்டல் தான். நாற்பது ரூபா தான் தோசை. சூப்பராக இருக்குது பாருங்க. தேங்க்யூண்ணா. நல்லா மொருவலாக இருக்குது. நாற்பது ரூபா தான். அங்கே நூற்றி இருபது ரூபான்றாங்க ஒரு தோசை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு வகையான சட்னி: தக்காளி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி. வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிடலாம். நல்லா இருக்கு. மூணு வகையான சட்னி, சாம்பார். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். வெளியில் தள்ளுவண்டி உள்ள ஹோட்டலு சூப்பராக இருக்குது. கோயம்பேடு பக்கத்தில் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிடுங்க. விலையும் கம்மி தான். வந்துட்டா போல் நாதா வந்துட்டா போல். இதுதான் நம்ம சொன்னல நாதா சுரேஷோட ப்ரோக்ராம் தான் இன்றைக்கி வேலூருக்கு போயிட்டுருக்கோம். சாப்பிட்டியா நாதா?
சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாம் சாப்பிட்ணும்.
எப்படி இருக்கு நாதா? நல்லா இருக்கா?
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கும், நல்லா இருக்கேன்.
வேறு லெவலில் இருக்கும் நாதா ஷோ.
ரொம்ப நன்றி.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப எனக்கு
நான் யூடியூப்பில் சேனலில் போடுறேன் நாதா நம்பரு.
எனக்கோசம் இவ்வளோ ஒரு பிஸி டேட்லேயும் நான் ஒரு வாக்கு தான் கொடுத்தேன்.
ஆ
அந்த வாக்குக்கு வந்து ஒரு சுத்தமான ஒரு மனிதனு. அந்த ஒரு வாக்கு ஒருத்தருக்கு போகணும்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு தான் போகணும், மாற்றி போகக்கூடாதுன்ட்டு அவ்வளோ ஒரு தாழ்மை உள்ளம் கொண்ட ஒரு மனசு. இந்த மனசு எப்பவுமே வந்து என்றைக்குமே ஜெயிச்சுட்டே தான் இருக்கும், மேலும் மேலும் வளர்ந்துட்டே தான் இருக்கும். எங்கள் அம்மா அப்பா ஆசீர்வாதம்.
உங்களை மாதிரி நல்ல உள்ளங்க ஆசீர்வாதம். வேறு முத்து எப்படி இருக்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
இல்லை, இனிமேல் தான்.
வாப்பா,
வணக்கம் மாஸ்டர், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கியாப்பா? வா சுரேஷ்.
ஆமா, ஹாய்,
சுரேஷ் தாதா சுரேஷ் அண்ணன் தம்பிங்க. இவங்க நிகழ்ச்சி தான் இன்றைக்கி போகிறோம். வாங்க ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.
Always welcome you.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டோம். சரி, நாதா ரொம்ப கம்பேர் பண்ணா போல் சாப்பிட சொல்லி, நாதாவும் சுரேஷும். அதனால் நாதன் ஹோட்டல்லையே காஃபி சாப்பிட வந்துருக்கோம், ஃபில்டர் காஃபி. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்குது ஃபில்டர் காஃபி. பார்த்தீங்கன்னா எங்கள் மாஸ்டர் அருண் வந்திருக்காரு. எங்கள் எல்லாத்துக்கும் மாஸ்டர் அவர் தான்.
Master Arun sir, Singapore Arun sir, world famous.
Master Monk.
பட்டையை தான் அடிப்பாரு, நைட்டு பட்டையை போடுவாரு.
வாங்க வாங்க ஆ வாங்க வண்டியில் கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். நம்ம சுரேஷ் தான் வண்டி ஓட்டுறாப்புல. நம்ம பக்கத்தில் மாஸ்டர் உக்காந்துக்கிறாரு. வாங்க வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். செம்மையாக இருக்கார் பாருங்க முருகர் வேலு. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கொண்டா கிட்ட இருக்கோம். பள்ளிக்கொண்டாட்ட டீ சாப்பிட்லான்னு நிப்பாட்டினோம். லஞ்ச் வந்து அங்கே போய் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார் மாறிடுறோம். ஏன்னா அந்த டாட்டா சுமோல சுரேஷ் டாட்டா சுமோல இடம் பத்தலை. அதனால் நாதா என்ன பண்ணா போல் கார் ஒன்று புக் பண்ணிட்டார். இந்த காரில் தான் இந்த காரில் தான் கிளம்புறோம். அந்த காரில் பாதி பாய்ஸ் கேர்ள்ஸ்லாம் போயிருக்காங்க. இதில் நான், அருண் எல்லாம் இதில் கிளம்புறோம். நாதா முத்துலாம். வாங்க டீ சாப்பிட்லாம்.
எல்லாருக்கும் டீ உண்டு.
பள்ளிக்கொண்டா கிட்ட வந்தீங்கன்னா இங்கே டீ சாப்பிடுங்க. Good vibe, good vibes only. சூப்பராக இருக்குது கடை. இந்த மாஸ்டர் முத்து உக்காந்துருக்காரு பாருங்க, பப்பரப்பான்னு. காப்பி சொல்லிட்டோம், வருது. அண்ணா ஒரு காப்பிண்ணா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி இல்லையா டீ சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ சாப்பிட்டோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பாபா கோயில், ஓம் சாய்ராம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கார் மாறிட்டோம். சுமோலேருந்து காருக்கு வந்துட்டோம்.
மச்சான் ஒரு வீடியோ எடு மச்சான்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். கார் மாறியாச்சு.
நான் எப்படி
மொத்தம் சீட் பெல்ட் போடு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள், வேறு லெவலு. இது என்ன ஊர்? இது ஆம்பூர்.
ஆம்பூர்.
ஆம்பூர் உள்ள ஒரு கிராமம் உள்ள ஒரு மண்டபம். மண்டபத்தில் கல்யாண நிகழ்ச்சி. யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாதா. அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு பார்த்தீங்களா?
தளபதி மாதிரியே கார் ஓட்டுனுக்கிறார். இங்கே பாருங்க, மாஸ்டர் முத்து உக்காந்துருக்காரு, ஃபோனை நோண்டுறார்
மாஸ்டர் மாஸ்டர் வாங்
மாஸ்டர். பார்த்தீங்கன்னா அருண் மாஸ்டர் இருக்கார், மேப் பார்த்துட்ருக்காரு.
என்ன பார்த்துட்டு இருக்கேன்?
மத்தியானம் ஆகிடுச்சு, அங்கே போய் சாப்பிட போகிறோம். அங்கே வந்து பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாம்.
சாயந்தரம் ஆயிடுச்சுண்ணா.
சாயந்தரம் ஆகிடுச்சா? மணி மூணு. ஆமாம், வாங்க அங்கே போய்ட்டு பிரியாணி சாப்பிடுவோம்.
ஒயிட் ரைஸு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபம் கிட்டே வந்துட்டோம். இன்னும் ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குது. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இப்போ மண்டபத்துக்கு போய் தான் சாப்பிட்ணும். பிரியாணி பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாம் சொன்னால் போல் நாதா.
பசிக்குது பயங்கரமா.
ஆனால் வரும்போது காலையில் காஃபி அது இது ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாரு. இப்போ நிப்பாட்டி காஃபி டீலாம் வாங்கி கொடுத்தாரு, ஸ்நாக்ஸ்லாம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம், நிறையா இருந்துச்சு.
அப்போ இவர் தான் வந்து நாற்பது ரூபா ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்டாரு.
ஆமாம், எல்லோரும் எடுத்துறாங்க, ஆனால் என்ன திட்டுறான்.
இல்லை, இவர் நாற்பது ரூபாய்க்கு எடுத்ததை பார்த்து எல்லோரும் நாற்பது ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க.
நாளை களி களி ஊற்றுறான்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, என்னதான் இருந்தாலும் நம்ம ஓனர்ரா.
ஓனர் தான் சொல்லணும்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் மண்டபத்துக்கு.
இதோ அதோ அந்த ரைட்டு ரைட்டு ஆ கார் நிற்கிது பாரு.
இந்த ரைட்டா? மண்டபம் பேருனா வர்ஷா கிராண்ட்.
ஆ சாஹா சின்னப்பன் சின்னப்பன் ராஜம்மாள்.
வர்ஷா இல்லை இல்லை சிஆர் மஹல், சின்னப்பன் ராஜம்மாள் மகள். வந்துட்டோம் மண்டபத்துக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிகழ்ச்சி. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது மண்டபம். பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை இவங்க தான். பேனர்லாம் சூப்பராக அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மண்டபம். முதல்ல சாப்பிடுவோம் வாங்க, பசிக்குது. என்ன சுரேஷ், எப்படி இருந்தது பயணம்லாம்?
பயங்கரம் பயங்கரம் தரம்.
சரி, முதல்ல சாப்பிட்லாம் வாங்க.
ஆறுமுகம் அனுதினம் அனுதினமும் ஏறுமுகம் அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், அனுதினமும் ஏறுமுகம்.
ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க சாப்பிட்லாம் வாங்க. உள்ளே வந்துட்டோம், போய் சாப்பிட வேண்டியதான் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்துட்டோம். வேறு லெவலில் இருக்குது விநாயகர் பாருங்க, செம மண்டபம் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா சாப்பிட வந்திருக்கோம். மண்டபத்தில் சாப்பாடு இருக்கான்னு தெரில, ஆனால் இருக்குன்னு இருக்காங்க, பார்ப்போம். ஈவினிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு, கேரட், புதினா, வெள்ளரிக்காய், பீன்ஸ், வெள்ளரிக்காய், ஆனியன்.
இது பாருங்கள், வஞ்சிர மீன் மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீனில் அதே மாதிரியே இருக்கும் வெஜ்ஜு. இது என்ன அரைக்குதுன்னா என்ன மாவு?
ஆட்டா மாவு.
பரோட்டாக்கா?
ஆமாம், ருமாலி.
கோதுமையா மைதாவா?
மைதா மைதா.
மைதா மாவு பாருங்க, அழகா சூப்பராக இருக்குது. இது எது பரோட்டாக்கா?
அது ஒரு சப்பாத்தி.
பரோட்டா?
அது ஒரு ருமாலி ரொட்டி பேர்.
ஆ ஆமாம்மா, ரொட்டிக்கா? மைதா மைதா பாருங்க அழகா, ஆள்லாம் தேவையில்லை, மிஷினே இருக்குது மைதா. ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்தில் மத்தியானம் சாப்பாடு காலி ஆகிடுச்சான், அதனால் வெளியே சாப்பிட்லான்ட்டார் நாதா. ஏன்னா நாங்கள் வந்து டைம் மணி மூணே முக்கா, ஆ சாரி மூன்றரை. அதனால் சாப்பாடு காலி ஆகிடுச்சான் மண்டபத்தில், இதே நைட்டுக்கு தான். அதனால் வெளியே சாப்பிட்டுக்கலான்ட்டாரு. வெளியில் போய் சாப்பிடுவோம் வாங்க. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். ஏன்னா மண்டபத்தில் காலி ஆகிடுச்சு பிரியாணி. இப்போ வந்து வெளியில் சாப்பிட போகிறோம். நாதா தான் கூப்பிட்டு போகிறாப்புல. வாங்க சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாய் சங்கீத் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம் சாப்பிட. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்துட்டோம். ஹோட்டல் ரெடி ஆகிட்டு இருக்கு சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வந்துச்சு, வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு காரக்குழம்பு, மோர் குழம்பு, ரசம், கீரை கூட்டு, அப்புறம் வாழைக்காய் பொரியல்னு நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நல்லா சைவ உணவு, ஆம்பூரில் வந்து சைவ உணவை சாப்பிட்லாம். வாவ், வேறு லெவலில் இருக்குது. சாம்பாரில் மாங்காய்லாம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பளம் பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோன்னா சாய் சங்கீத் பவன் தானே இது? சாய் சங்கீத் பவன் ஆம்பூரில்.
சாய் சங்கீத்
சாய் சங்கீதா வேறு லெவலில் இருந்தது சாப்பாடெலாம். அண்ணா எல்லாமே சூப்பர்ண்ணா, வேறு லெவல்.
ரிவ்யூ ரிவ்யூ போடுறேன் கூகுள்
ஆமாம், யூடியூப்பில் போடுவேன்.
கூகுள் ரிவ்யூ போடுறேன்.
கூகுள் ரிவ்யூ இருக்கா? நம்ம ஹோட்டல் பேர் போட்டாலே வந்துருமா யூடியூப்பில். ஆம்பூர் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் சாப்பிடுங்க, வேறு லெவல். சரி வாங்க மண்டபத்துக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆம்பூர் வந்தீங்கன்னா இங்கே சாய் சங்கீத் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு மண்டபத்துக்கு போயிட்டுருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்துட்டோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிடுவோம். ஆனால் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கே நிகழ்ச்சி போனாலும் சரி, கேர்ள்ஸுங்களுக்கு மெயினாக வந்து ரூமு எல்லாம் கொடுத்துருவாங்க. பாய்ஸுக்கு மோஸ்ட்லி கொடுக்க மாட்டாங்க. பாவம். ஆனால் பாய்ஸுங்க ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்காமல் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி சேர் போட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது டெக்கரேஷன்லாம். மண்டபம் பாருங்க, செம்மையாக இருக்கா? அப்போ நம்ம டிஜே செட்டப் பாருங்கள். இங்கே தான் நம்ம இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். மண்டபமே சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது லைட்டிங்லாம். அண்ணா வேறு லெவலில் இருக்குது. வாங்க நம்ம சேனலில் போடுவோம் இதெல்லாம். யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அண்ணன் தான் டிஜே வேறு லெவலில் பண்ணுவார். ஃபுல் சிஸ்டம் அண்ணன் தான். சரி, நான் ரெடியாகி வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகலாம். இதோ நம்ம அருண்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காரு. நம்ம ரெடி ஆகிட்டு இருக்காங்க. முத்து ரெடி ஆகிட்டா போல். ஃபஸ்ட்டு சாங் முத்து தான். சுரேஷ் ரெடி ஆகிட்டு இருக்கா போல. ஃபேஸ் வாஷ் பண்ணு. வாங்க ரெடி ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். நம்ம டான்சர்ஸ்லாம் ரெடியாக இருக்காங்க. நாதா டீம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. இன்னும் ஒன்று வீடியோ மட்டும்தான் அப்பப்போ எடுத்து போட முடியல. ஏன்னா காப்பி ரைட்ஸ் வந்துடும் சொல்லிட்டு பயமாக இருக்குது போடுறதுக்கு. அதனால் யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. நம்ம சுரேஷ் நம்ம இது போன இன்றைக்கி ரோலக்ஸு நான் ஒன்று வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், சரிங்களா? வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. மண்டபத்தில் தான் இருக்கோம். என்ன ஒன்று சாப்பிட போனோம், சாப்பாடு காலி. சாப்பாடு காலி, வெளியில் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. இப்போ சென்னை கிளம்பிட்டுருக்கோம். சாப்பாடு போகிற வழியில் எங்கேயா சாப்பிட்டுக்கணும். வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வடபழனி வந்துட்டோம். காரில் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. நான் நல்லா டயர்டில் தூங்கிட்டேன். சரி, அதனால் வடபழனியில் வந்து இங்கே ஜூஸ் சொல்லியிருக்கேன், ஜூஸ் சாப்பிட்லாம். மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். வாங்க முதல்ல ஜூஸ் சாப்பிட்லாம். வாங்க ஜூஸ் சாப்பிட்லாம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிச்சாச்சு. வீட்டுக்கு போகலாம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.